ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா முதலில் அந்த ஜாதகத்தில் லக்னம் பலம் பெற வேண்டும். அடுத்ததாக கிரகங்கள் நல்ல யோகத்தன்மையோடு சுபத்தன்மை பெற வேண்டும். கிரகங்கள் பலம் பெற்றால் போதாது, அந்த கிரகங்கள் வாங்கிய சாரங்கள் பலம் பெற வேண்டும். யோகசாரம் சுபசாரமாக இருக்க வேண்டும். அப்படி நல்ல சாரம் வாங்கிய ஜாதகர்கள் வாழ்க்கையில் எல்லா வசதி வாய்ப்புகளையும் பெறுவார்கள். ஒருத்தர் சொல்கிறார், நான் பிறந்த நாள்ல இருந்து நானும் அவனும் ஒன்றா தான் பிறந்தோம் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா நல்லா வசதியாக வாழ்கிறான், நான் இதுவரையில் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டே இருக்கிறேன். எப்போ என் வாழ்வில் விடிவு காலம் வருமோ தெரியவில்லையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இது நான் நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம்னா இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நபருக்கு கிரகம் ஜெயிக்கக்கூடிய இடத்தில் இருந்ததால் அவர் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே மேலே மேலே போய்கிட்டே இருக்கார், உயர உயர போய்கிட்டே இருக்கிறார் நல்ல நிலைமைக்கு. இவருக்கோ கிரகங்கள் கவிழ்த்தக்கூடிய இடத்துல இருக்கு. அப்போ எப்படி இருக்கும்? சான் நேரம் முளை வழுக்கும் அப்படிங்கிற மாதிரி இவருடைய வாழ்க்கை பின்தங்கி போய்கிட்டே இருக்கும். ஒருவருக்கு சுக்கிர திசை நடக்குதுன்னு வச்சுப்போம். அந்த சுக்கிரன் என்ற கிரகம் ஜெயிக்கக்கூடிய குதிரை மேலே சவாரி பண்ணணுங்க. அப்படி ஜெயிக்கக்கூடிய குதிரையில் சவாரி பண்ணிட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையில் ஜெயித்திடலாம். இன்னொருக்கும் இன்னொருத்தருக்கும் சுக்கிர திசை நடக்குது. ஆனால் சுக்கிரன் என்ற கிரகம் குழியில் தள்ளக்கூடிய குதிரையில் சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அவர் எப்படி வாழ்க்கையில் ஜெயிப்பார்? இதை இப்படியும் சொல்லலாம்.
சுக்கிரன் என்ற கிரகம் நொண்டி குதிரை மேலே சவாரி செஞ்சால் எப்படி ஜெயிக்க முடியும்? நல்ல திடமான திடகாத்திரமான குதிரை மேலே சஞ்சாரி பண்ண சஞ்சாரம் பண்ணால் சவாரி பண்ணினால் ஜெயிச்சிடலாம். நொண்டி குதிரையில் போனால் ஜெயிப்பது என்பதும் வெற்றி வாய்ப்பு மிக மிக குறைவாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். ஒருவருக்கு இருவருக்குமே சுக்கிரதசை நடக்குது. ஆனால் ஒருவர் வெற்றிக்கனியை பறிக்கிறார், மற்றவரோ வெற்றியை பெற போராடுகிறார் என்றே சொல்லலாம். இப்போ வந்துட்டு ஒரு ஜாதகத்து மூலமாக நம்ம பார்க்கலாம். இது ஒரு துலா லக்கண ஜாதகம். லக்னாதிபதி நீச்சபங்கம். அங்கே பாக்கியாதிபதி புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இருக்கிறார். புதன் திசை வேற இவருக்கு நடக்குது. புதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலா லக்கணத்திற்கு பாக்கியாதிபதி. பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்பார்கள். பாக்கியஸ்தானாதிபதி வலுப்பெற்று உச்சமடைந்தால் எல்லா சுகத்தையும் எல்லா சுகத்தையும் கொடுத்து விடுவார். இப்போதான் நாம் புதன் யாரோட சாரம் பெற்று இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். இந்த இடத்துல கன்னியில் போய் புதன் உத்தரம், அஸ்தம், சித்திரை ஆகிய மூன்று சாரங்களில் ஏதேனும் ஒன்றைத்தான் பெற்றிருப்பார். உத்தரம் என்றால் சூரியனோட சாரம். சூரியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலா லக்கணத்திற்கு லாபாதிபதி. அப்போ இந்த ஜாதகர் புதன் திசையிலே சூரிய திசை நடக்கும் சமயம் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறுவார். இதே புதன் பாருங்க, அஸ்த நட்சத்திர காலில் அந்த சாரத்தில் புதன் வந்து இருக்கார் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, புதன் யார்? துலா லக்கணத்திற்கு பத்தாம் இடம், தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ இந்த ஜாதகர் தொழில் மூலம் நல்ல வருமானம் அடைந்து வளமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிடலாம். அதே புதன் செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரையின் காலில் போய் இருந்தால் என்ன செய்வார்? சித்திரையின் சாரத்திலே அமர்ந்திருந்தால் சாரபலன் என்ன செய்யும்? சரலக்கணத்திற்கு ரெண்டு ஏழு கூடியவன் செவ்வாய் பாதகாதி ஆகி விடுகிறார். அப்போ புதன் திசை செவ்வாயின் சாரத்தில் நின்றால், அந்த புதன் சித்திரை நட்சத்திரம் என்ற கால் செவ்வாயின் சாரத்தில் நின்றால் பாதிப்புகள் இருக்கும். உடல் உபாதைகள், தாயாருக்கு உடல்நலக் கோளாறுகள், கொடுக்கல் வாங்கல்கள் பிரச்சனையில் இருந்தால் அதில் ஒரு சிக்கல்கள், இப்படியெல்லாம் வந்து சேரும். ஆக இந்த ஒரே புதன் தான், இந்த புதன் மூணு விதமான சாரங்களை வாங்குகிறார் கன்னியிலே இருந்தால். உத்திரம், அஸ்தம், சித்திரை. உத்திரம் என்றால் சூரியனுடைய கால், பரவாயில்லாமல் லாபாதிபதி அல்லவா துலாலக்கணத்திற்கு, ஓரளவு சிரமப்படாமல் இருப்பார். அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் யாரு? துலாலக்கணத்திற்கு பத்து குடையவன். ஆக அஸ்த நட்சத்திரத்தை காலில் சாரம் வாங்கியிருந்தாலும் ஒரு சில நல்ல பலன்களே அடைவார். ஆனால் சித்திரை நட்சத்திரம் பெற்றால் எப்படி இருக்கும்? சுமாராகத்தான் இருக்கும். இதுவே இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்ப்போம். ஒருவர் மேஷலக்கணம், பாக்கியாதிபதி குரு நான்காம் இடமான கடகத்திலே போய் உச்சம் பெறுகிறார். அங்கே கடகத்தில் என்னென்ன நட்சத்திரம் வரும்? புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஆக அந்த குரு புனர்பூச நட்சத்திர காலில் அந்த சாரத்தில் நின்றாருன்னா நல்ல பலன்களை கிடைக்கும். பூச நட்சத்திரம் மேசலக்கணத்திற்கு கதிரோன் பிள்ளை என்று சொல்லக்கூடிய சனியின் சாரத்தில் நின்றால் சுமாரான பலன் பலன்களை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார் இந்த குரு. இதுவே ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய சாரம். மேசலக்கணத்திற்கு மூன்று ஆறு கூடையவன் புதன். அந்த குருவின் கா புதனுடைய காலில் போய் குரு நின்று நடத்தினார்னா, ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்து நடத்தினார்னா அப்பவும் நல்ல பலன்களை கொடுக்க தவறி விடுவார் இந்த குரு. இப்படியாக பார்க்க வேண்டும். ஒரு கிரகம் எந்த ராசியிலே நிற்கிறது? இதுவே ஒரு கிரகம் மேசத்திலே இருக்கிறது என்றால் மேசத்திலே அங்கே போய் சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ அசுபதி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திர காலில் தான் அங்கே இருக்கும். மூன்று நட்சத்திர பாதத்தை தான் வாங்கியிருப்பார். அசுபதி ஒன்றாம் பாதம் என்றால் சூரியனுக்கும் கேதுவுக்கும் என்றைக்குமே பகைமை. ஆக மேசலக்கணத்தில் சூரியன் கேதுவின் சாரத்தில் நின்றால் பலன்களை கொடுக்க தடுமாறுவார். இதுவே பரணி நட்சத்திரத்தில் இருந்தால் சூரியனுக்கும் பகைமைக்கும் என்றைக்குமே பகைமை, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் என்றைக்குமே பகைமை. ஆக பலன்களை செய்வதில் தடை ஏற்படும் அந்த ஜாதகருக்கு. இதுவே கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் என்றால் புஷ்கர நவாம்ச யோகத்தில் வந்து விடுகிறார். கார்த்திகை ஒன்று என்றால் ஒரு கிரகம் கார்த்திகை ஒன்றில் சூரியன் இருக்கிறது என்றால் அம்சத்திலே தனுசுல போய் உட்கார்ந்திருப்பார், புஷ்கர நவாம்ச யோகம். இதுவே கார்த்திகை நாலாம் பாதம் என்றால் மீனத்தில் போய் உட்கார்ந்திருப்பார் சூரியன். இதுவும் புஷ்கர நவாம்ச யோகத்திலே வந்துவிடும். ஆக மேசத்திலே சூரியன் அமர்ந்தால் அசுபதி பரணியில் இருந்தால் சுமாரான பலன். சூரியன் தனது சுய காலில் சுயசாரத்தில் கார்த்திகை ஒன்றிலேயோ அல்லது கார்த்திகை இரண்டிலேயோ இருந்துவிட்டால் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு என்றால் ரிஷபத்திலே சூரியன் இருப்பார். கார்த்திகை ஒன்றாம் பாதம் என்றால் மேசத்திலே சூரியன் இருப்பார். அப்போ நல்ல பல யோகங்களை கொடுத்து விடுவார். புஷ்கர நவாம்ச யோகத்தை பெற்று இந்த ஜாதகர் வலிமையுடன் நல்ல பல யோக பலன்களை அனுபவித்து கொண்டிருப்பார். இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டே போகணும். ஒரு பனிரெண்டு ராசி கட்டங்களிலும் கிரகங்கள் எவ்வாறு அமர்ந்திருக்கிறது, அவர் எந்த சாரத்தில் பயணிக்கிறார், அதைத்தான் அடுத்த பக்கத்திலே ஜாதகத்திலே பாதசாரம் என்று போட்டியிருப்பார்கள். ஒரு கிரகம் எந்த சாரத்தில், எந்த கிரக சாரத்தில் பயணிக்கிறது, யோக கிரக சாரத்தில் பயணிக்கிறதா அல்லது தோஷ கிரக சாதகத்தில் பயணிக்கிறதா, அதாவது சுப கிரகமா பாவ கிரகத்தன்மையில் பாதி பயணிக்கிறதா அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். ஒரு கிரகம் சுபத்தன்மை வாய்ந்த சாரத்தில் இருந்தால் எல்லா சுகபோக வாழ்வையும் பெற்று அவர் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பார். இதுவே பகையாளி சாரம் வாங்கி இருந்து பகையாளியின் பார்வையும் பெற்றால் அந்த ஜாதகர் நல்ல பலனை பெறுவதற்கு போராட்டமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சாச்சு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில். ஆனால் எதையுமே அவர் போராடி பெற வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கிறார். வெள்ளம் வந்துச்சா மத்திய அரசிட்ட போராட வேண்டியிருக்கு. எதற்குமே அவர் போராடி போராடி நீதிமன்றத்தை நாடிதான் பெற வேண்டி இருக்கிறது. போராட்ட களமாகத்தான் இருக்கிறது. போராடி பெற்றால் கடைசியில் அந்த வந்து சேரும் வந்து சேரும் பொழுது நிம்மதி என்பது இருக்காது. என்னத்தை நம்ம எல்லாத்தையுமே நம்ம எதுக்கெடுத்தாலும் போராட்ட களமாக இருக்கணும். இதை போலத்தான் ஒருவருடைய ஜாதகத்திலே ஒரு கிரகம் நல்ல சாரங்கள் வாங்கி இருக்க வேண்டும். சுபத்தன்மை வாய்ந்த சாரம் வாங்கி இருந்தால் அவர் வாழ்க்கையில் மென்மேலும் வாழ்க்கையில் மேலே மேலே போய் நல்ல நிலைமைக்கு இருப்பார். இதுவே அசுப கிரகங்கள் பகை கிரகங்கள் சாரம் வாங்கி இருந்து பகைவர்களால் பார்க்கப்பட்டால் அவர் போராட்டமான வாழ்க்கைதான். எதையுமே கிடைப்பது ஒரு இடையூறுகள், ஒரு தடைகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதாவது சாரம் தெரிந்த ஜோதிடர்கள் சோரம் போக மாட்டார்கள். சாரத்தை பிடித்தால் நாம் மேலே சரசரவென்று மேலே வந்து விடலாம். ஒரு கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்கணும் அப்படின்னா சாரம் போடுவாங்க. சாரம் போட்டு தான் மேலே மேலே ஏறி போகணும். ஆக சாரம் என்பது உங்களை மேலே தூக்கி விடக்கூடிய இடம். இப்போ இந்த சாரம் போட்டெல்லாம் அடிக்கிறது இல்லை. ஒருத்தர் மேலே கயிறை கட்டி ஒரு கம்பில் ரெண்டு பக்கம் காலை போட்டு உட்காந்துக்கிறார். மேலே இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி விடுவார். அப்படியே வெளியில் உள்ள செவரு எல்லாத்தையுமே அடிச்சுட்டு வந்துடுறாங்க. இப்போ அந்த மாதிரி மாறி போச்சு. முந்தியெல்லாம் சாரம் அப்படிம்பாங்க. சாரம் போட்டால் மூங்கில வச்சு கட்டி கட்டி தான் அது மேலே வேறு ஏறி போய் ஒயிட் வாஷ் பண்ணுறது, பூச்சி வேலை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ சாரம் எதற்கு உபயோகப்படுகிறது? சாரம் மேலே செல்வதற்கு உபயோகப்படுகிறது. ஆக ஒரு ஜாதகத்திலே நல்ல சாரம் பெற்றால் அந்த ஜாதகக்காரர்கள் மேலே மேலே உயர்ந்து கொண்டே போவார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.